Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க இன்னைக்கு நம்ம கிச்சனில் மிளகு தக்காளி கீரையை வச்சு சின்னதாக ஒரு ரெசிபி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கீழே இருக்கிறத பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நான் வீட்டில் நட்டு வச்சிருக்க செடியிலேருந்து கொஞ்சமாக மிளகு தக்காளி கீரை பறிச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குன்னு. நம்ம இறுக்கி பிடிச்சோன்னா ரெண்டு கை அளவு வர மாதிரி நான் கீரை பறிச்சிருக்கேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், வரமிளகாய், புளி, தேங்காய் இந்த நாலு தான் கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வரமிளகாவும் புளியும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். நான் வந்து முப்பது போல் சின்ன வெங்காயம் எடுத்து அதை நல்லா வந்து உரிச்சிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறதை விட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறது தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இந்த கீரை சட்னிக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயமே ப்ரிஃபர் பண்ணுங்கள். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதே மாதிரி மிளகு தக்காளி வந்து இப்போ எல்லா பக்கமும் கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மேக்ஸிமம் பொரியல் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி சட்னி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், அதை விட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு தக்காளி கீரையை வச்சு நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். நான் அதை இன்னொரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம வரமிளகாவும் புளியும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பொருள் நம்ம இந்த சட்னி செய்யறதுக்கு தேவைப்படாது. கீரை, சின்ன வெங்காயம், வரமிளகாய், புளி, உப்பு, அஞ்சு பொருள் தான் தேவை. தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். ஒரு சிலர் வந்து தேங்காய் ஆட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தேங்காய் வேணுமா ஆட் பண்ணிக்கலாம், வேணாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து அதே மாதிரி சட்னி வந்து இட்லி தோசைக்கு செய்கிறீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கலாம். அதுவே வந்து சாதத்துக்கு செய்யும்போது தேங்காவை குறைச்சிக்கோங்க. ஏன்னா தேங்காய் ஆட் பண்ணும்போது காரம் வந்து குறையும். சாதத்துக்கு வந்து காரம் குறைச்சலாக இருந்தால் உங்களுக்கு சட்னி அவ்வளோவா மேட்ச் ஆகாது. அதனால சாதத்துக்கு செய்கிறீங்கன்னா தேங்காயோட அளவை குறைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு விசில் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ கீரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டோம். அது வதங்கினதுக்கு பின்னாடி வரமிளகாவும் புளியும் போட்டோம். இப்போ அதுவும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா பெரட்டி விட்டோம்னா நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இந்த கீரை ஃபுல்லாக சின்னதாக போயிடும். நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கணும்.
மிளகு தக்காளி கீரை வந்து வயிறு புண்ணு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ரெண்டு கீரை மூணு கீரை வந்து காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே ரெண்டு மூணு இலையை வாயில போட்டு மென்று அந்த சாரோடு அப்படியே முழுங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேலேயே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். அந்த புண்ணை உடனே ஆற்றிடும். மிளகு தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ளேவரில் இதை சேர்த்துக்கோங்க. பொரியலாவோ இல்லை இந்த மாதிரி சட்னியாவோ சேர்த்துக்கோங்க. பொரியல்னா கூட பசங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷன், சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கீரையை பரட்டி பரட்டி விட்டோம்னா நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து கூலாக விட்டுடலாம். நல்லா இது கூல் ஆனதுக்கு பின்னாடி அரைச்சிக்கலாம். நல்லா கூல் ஆயிடுச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு சில் தேங்காய் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா சட்னியோட சேர்த்து நம்ம அரைச்சோம்னா தேங்காய் வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இதை கிரைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சட்னிக்கு வதக்கி வச்சதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து வர பச்சை மிளகாய் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டுமே உங்களோட ஆப்ஷன் தான். வரமிளகாய் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகாய் வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் அது போல் உங்களுக்கு ஆப்ஷன் தான். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு thank you. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Bye bye.